வணக்கம். ஜே கே செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் நான்கு பேர் முக்கிய சந்திப்பு. புஸ்ஸ சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த தமிழர் ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிரிழப்பு. அரசாங்கம் தனது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பேசுவதற்கான வாய்ப்பையும் வழங்குவதில்லை என சாணக்கியன் குற்றச்சாட்டு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பத்தொன்பது மரியாதை வேட்டுக்களுடன் அமோக வரவேற்பு. தமிழ் சிங்கள புத்தாண்டு சுப நேரம் ஆதாய விடயம் போன்ற தகவல்கள் வெளியீடு. அமெரிக்காவின் வரி விதிப்பு காரணமாக ஒரே நாளில் இருநூற்று எட்டு பில்லியன் டாலர்களை இழந்த உலக பணக்காரர்கள் தொடர்பில் தகவல். அமெரிக்க பொருட்களுக்கு முப்பத்தி நான்கு வீத வரி விதிப்பதாக சீனா அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ் சிங்கள சித்திரை புத்தாண்டு பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அதிகாலை பிறக்கின்றது. எதிர்வரும் பதினான்காம் திகதி திங்கட்கிழமை அதிகாலை இரண்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு புதுவருடம் பிறக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விஷ புண்ணிய காலம் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு இரவு பத்து இருபத்தி ஒன்பது மணி முதல் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஆறு இருபத்தி ஒன்பது மணி வரை பிறக்கவுள்ளது. ஆடை நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை என்பதுடன் கைவிசேட நேரங்களாக பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையும் என கணிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பன்னிரண்டு ராசிக்குமான ஆதாயம் குறித்த தகவல்களும் வெளியாகியுள்ளன. இதன்படி மேஷம் இரண்டு வரவு பதினான்கு செலவு, இடபம் பதினோரு வரவு ஐந்து செலவு, மிதுனம் பதினான்கு வரவு இரண்டு செலவு, கடகம் பதினான்கு வரவு எட்டு செலவு, சிம்மம் பதினோரு வரவு பதினோரு செலவு, கன்னி பதினான்கு வரவு இரண்டு செலவு, துலாம் பதினோரு வரவு ஐந்து செலவு, விருச்சிகம் இரண்டு வரவு பதினான்கு செலவு, தனுசு ஐந்து வரவு ஐந்து செலவு, மகரம் எட்டு வரவு பதினான்கு செலவு, எட்டு வரவு பதினான்கு செலவாகவும், மீனம் ஐந்து வரவு ஐந்து செலவாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. தோஷ நட்சத்திரங்களாக திருவாதிரை, சித்திரை, சுவாதி, விசாகம், சதயம், புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை கொண்டோர் தவறாமல் மருத்து நீர் தேய்த்து ஸ்நானம் செய்ய வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தான தர்மம் செய்து சங்கிரம தோஷ நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் இத்தகவல் முற்றிலும் உண்மைக்கு புறம்பானவை என அவரது செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச தனது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மஹிந்த ராஜபக்ச சமீபத்தில் பல சந்தர்ப்பங்களில் உடல்நிலை சரியில்லாது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் சமீபத்தில் அவருக்கு முழங்கால் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதாகவும் தகவல்கள் ஏற்கனவே வெளியாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இந்திய இலங்கை கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பு மற்றும் இருதரப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கான உத்தியோகபூர்வ அரசு விழா இன்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்றது. இதன்படி வலுசக்தி இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி, பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் உட்பட பல ஒப்பந்தங்கள் பரிமாறிக்கொள்ளப்பட்டன. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கான உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வு இன்று காலை கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்தில் நடைபெற்றது. சுதந்திர சதுக்கத்திற்கு வருகை தந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை ஜனாதிபதி வரவேற்றதுடன் இந்திய மற்றும் இலங்கை தேசிய கீதங்களும் இசைக்கப்பட்டது. அத்துடன் இந்திய பிரதமருக்கு இராணுவ மரியாதை செலுத்தப்பட்டதுடன் பத்தொன்பது மரியாதை வேட்டுக்களும் தீர்க்கப்பட்டன. இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு இடையில் நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு வந்துள்ள இந்திய பிரதமர் நாளை நாட்டிலிருந்து புறப்படுவார் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புதிய வரி கொள்கையின் அடிப்படையில் இலங்கை உள்ளிட்ட ஜிஎஸ்பி பிளஸ் நிவாரணம் கிடைக்கும் அனைத்து நாடுகளுக்கும் அது இல்லாமல் போகும் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டார். அமெரிக்கா உலக நாடுகளில் அதிகமாக வரி விதித்துள்ள முதல் ஐந்து நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் உள்ளடக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்கா விதித்துள்ள வரி தொடர்பில் அரசாங்கம் வெகு விரைவில் கலந்துரையாட வேண்டும் என இலங்கை பொருட்கள் மற்றும் போக்குவரத்து சங்கத்தின் செயலாளர் இனாம் கஃபூர் மற்றும் கொழும்பு பல்கலைக்கழக பொருளாதார பிரிவின் பேராசிரியர் பிரியங்க துனசிங்க ஆகியோர் தெரிவித்துள்ளனர். அமெரிக்கா விதித்துள்ள வரி கொள்கை தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அரசாங்கத்தின் குழு ஒன்று அடுத்த இரண்டு நாட்களுக்குள் அமெரிக்கா நோக்கி செல்லவுள்ளதாகவும் சுதந்திர வர்த்தக வலய முதலீட்டாளர்களின் சங்கத்தின் தலைவர் தம்மிக்க பெர்னாண்டோ தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நாட்டின் மேற்கு கடற்கரை பகுதியில் போதைப் பொருட்களை ஏற்றிச் சென்ற மீன்பிடி படகொன்று கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த மீன்பிடி படகு இலங்கைக்கு சொந்தமானது என கடற்படை ஊடக பேச்சாளர் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். கடற்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது குறித்த போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் போதைப் பொருள் ஒழிப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நீர்கொழும்பு மாவட்ட பொது வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவிற்கு சிகிச்சை பெறச் செல்வதற்காக சென்ற இளம் பெண்ணொருவர் அங்குள்ள வைத்தியரால் பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். குற்றம் சுமத்தப்பட்ட வைத்தியர் தமது சங்கத்தின் உறுப்பினராக இருந்து நீக்கப்பட்டவர் என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பாக பக்கச்சார்பற்ற விசாரணை நடத்தப்பட்டு உடனடியாக சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு குற்றவாளிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர்.
வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும்போது பரிதாபமாக உள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் யாழ் மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தியை மட்டக்களப்பு மக்கள் ஜனாதிபதி தேர்தலிலும் நாடாளுமன்ற தேர்தலிலும் நிராகரித்தமையை போன்று உள்ளூராட்சி தேர்தலிலும் நிராகரிப்பார்கள். மட்டக்களப்பில் அனைத்து சபைகளையும் நாங்கள் கைப்பற்றுவோம். எனினும் யாழ் மாவட்டத்தை பார்க்கும் போது மிகவும் கவலையாக உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாண மக்கள் விட்ட தவறை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நிவர்த்தி செய்ய வேண்டும். வடக்கு மாகாணத்தில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கும் போது பரிதாபமாக உள்ளது. அவர்களுக்கு நாடாளுமன்றில் உரையாற்றவே சந்தர்ப்பம் வழங்கப்படுவதில்லை. செயற்திறனற்றவர்களாக இருக்கின்றனர். சிலவற்றை நாடாளுமன்றில் கதைத்தால் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி போய்விடும் என்ற அச்சத்தில் அவர்கள் உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். புஸ்ஸ உயர் பாதுகாப்பு சிறையில் கைதி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்கள ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலைகள் ஆணையாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இக்கொலை தொடர்பாக தற்போது விசாரணை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு குறித்த கைதி கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் சக கைதியொருவர் இந்த கொலையை செய்திருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் புஸ்ஸ சிறைச்சாலை அதிகாரியொருவர் குறிப்பிட்டுள்ளார். இறந்தவர் நந்தகுமார் சிவானந்தன் என்ற நாற்பத்தி ஆறு வயதுடைய கைதி எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அவரது உடலில் சுமார் பதினோரு இடங்களில் கத்திக்குத்து காயங்கள் இருந்ததாகவும் கூர்மையான ஆயுதத்தால் இவர் குத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சிறை அதிகாரிகளுக்கு தகவல் வழங்கியமை அல்லது போதைப்பொருள் கடத்தல் பிரச்சினை காரணமாக இக்கொலை சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் எனவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். நாட்டின் முன்னாள் ஜனாதிபதிகள் நான்கு பேர் நாளை மறுதினம் முக்கிய கலந்துரையாடலில் ஈடுபடுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள பிரபல விடுதியொன்றில் நாளை மறுதினம் பிற்பகல் வேளையில் இச்சந்திப்பு இடம்பெறவுள்ளது. இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இச்சந்திப்பில் ஈடுபடவுள்ளனர். நாட்டின் மீது அமெரிக்கா விதித்த நாற்பத்தி நான்கு சதவீத வரிகள் மற்றும் அதற்கு பதிலளிக்கும் நடவடிக்கைகள் குறித்து இதன்போது விவாதிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பப்புவா நியூகினியா தீவிற்கு அருகிலுள்ள கடற்பரப்பில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளது. இந்த நில அதிர்வு ஏழு தசம் இரண்டு மேக்னியூட் அளவில் பதிவானதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நில அதிர்வு பூமியில் இருந்து முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டுள்ளது. நில அதிர்வை தொடர்ந்து விடுக்கப்பட்ட அபாய எச்சரிக்கை தளர்த்தப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு முப்பத்தி நான்கு வீத தீர்வை வரியை விதிக்கவுள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. எதிர்வரும் பத்தாம் தேதி முதல் வரி திருத்தம் அமுலாகும் என சீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியினால் சீன பொருட்கள் மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரிக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தீர்வை வரியை அதிகரிப்பது தொடர்பான அமெரிக்காவின் தீர்மானம் சர்வதேச வர்த்தக சட்டத்திற்கு முரணானதென சீன அதிகாரிகள் ஏற்கனவே அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வரி விதிப்பினால் பில்லியனர்கள் பலரின் சொத்து மதிப்பு ஒரே நாளில் வெகுவாக சரிவடைந்துள்ளது. பில்லியனர்களின் சொத்து மதிப்பை கண்காணிக்கும் ப்ளூம்பெர்க் வெளியிட்டுள்ள தரவுகளின்படி ஒட்டுமொத்த பில்லியனர்களின் செல்வத்தில் நேற்று ஒரே நாளில் இருநூற்று எட்டு பில்லியன் டாலர் சரிவு ஏற்பட்டுள்ளது. ப்ளூம்பெர்க்கின் கூற்றுப்படி இது பதிமூன்று ஆண்டுகளில் நான்காவது பெரிய ஒருநாள் சரிவு எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொரோனா தொற்று காலகட்டத்திற்கு பின்னர் ஏற்பட்ட மிகப்பெரிய சரிவு இது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பில்லியனர்களில் குறிப்பாக ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் ஜுக்கர்பெர்க். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.